அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், அதோடு பொங்கல் வாழ்த்துக்களும் கூட. எல்லோருக்கும் சுபீட்சம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைய மனமாற வாழ்த்துகின்றேன். ஒரு ஜாதகத்தில் குரு வக்கிரமாக இருந்தால் அந்த ஜாதகர் எந்த ஊரில் பிறந்தாரோ அந்த ஊரில் நிச்சயமாக இருக்க மாட்டார். இதுதான் இதனுடைய அர்த்தம். இதேபோல் சனி வக்கிரகதியில் இருந்தால் முப்பதாவது வருடத்தில் தொழில் மாற்றம் ஏற்படும். அதாவது சனி வக்கிரமாக இருக்கும்போது பின் ராசியில் முப்பது வருடம் வரை இருப்பார். அதன் பின் முப்பத்தி ஓராவது வருடம் அடுத்த ராசிக்கு வருவார். அப்போ முப்பதுலேருந்து முப்பத்தி மூன்று வயதுக்குள்ளே இந்த காலகட்டத்தில் தொழில் மாற்றம் ஏற்படும். சனிக்கு இடமாற்றம் வரணும் என்றால் சந்திரனோடு சம்பந்தப்படணும், சந்திரனோடு சேரணும். அதையும் இதையும் சேர்த்து குழப்பக்கூடாது. சந்திரனிடத்தில் சனி வந்தால்தான் இடமாற்றம். இங்கு அது இல்லை. சனி வக்கிரமானால் அவருக்கு தொழில் மாற்றம். அதாவது முப்பதாவது வயதாகும் போது என்ன தொழில் செய்கின்றாரோ அந்த தொழில் இல்லை. ஜனனகால ஜாதகத்தில் சனி வக்கிரமாக இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் முப்பதாவது வயதாகும் போது என்ன தொழில் செய்து கொண்டிருந்தாரோ அந்த தொழில் இருக்காது. முப்பத்தி ஓராவது வயதாகும் போது வேறொரு தொழில் அவருக்கு அமையும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பல தொழில் செய்து கொண்டிருப்பார்கள். சாதாரணமாக தொழிற்காரகனாக சனியை வைத்துக் கொள்கின்றோம். அப்போ சனியோடு சேர்ந்த கிரகங்கள் சனிக்கு ஐந்தாம் இடம், அதற்கு ஐந்தாம் இடம், அதாவது சனியோடு ஐந்து ஒன்பதில் கிரகங்கள் இருந்தால் அது ஒரு நிலை. சனிக்கு மூன்று ஏழு பதினொன்றில் கிரகங்கள் இருந்தால் அது இரண்டாவது நிலை. சனிக்கு இரண்டில் கிரகங்கள் இருந்தால் அது மூன்றாவது நிலை. சில பேருக்கு சனிக்கு ஒரே ஒரு தொடர்பு தான் இருக்கும். அவங்க ஒரே ஒரு தொழிலைத்தான் கடைசி வரை செய்து கொண்டிருப்பார்கள். சில பேருக்கு சனிக்கு ஐந்து ஒன்பதில் கிரகங்கள் இருந்தால் அது ஒரு தொழில். சனிக்கு மூன்று ஏழு பதினொன்றில் கிரகங்கள் இருந்தால் அது ஒரு தொழில். சனிக்கு இரண்டாம் வீட்டில் கிரகங்கள் இருந்தால் அது ஒரு தொழில். சில பேருக்கு இரண்டு தொழில் மூன்று தொழில் கூட இருக்கும். அதனால் சனியை வைத்து கொண்டு பார்க்கும்போது உடன் சேர்ந்த கிரகங்களை வைத்து கொண்டு தான் தொழில்களை நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லலாம் என்றால், சனி ராகு சூரியன் இருக்கின்றது. அப்போ சூரியனோடு சனி இருப்பதால் அரசு பணியில் இருக்கின்றார் என்று சொல்லலாம். தந்தையினுடைய தொழிலை செய்கின்றார் என்று சொல்லலாம். சூரியன் அரசு இருப்பது அரசு வீடு, சனியோடு தொடர்பிருப்பதால் அரசு தொழில். ஆனால் சில பேருக்கு சூரியன் தந்தை, சனி மகன். அப்போ தந்தையின் தொழிலை மகன் செய்யலாம். ஆனால் எதை செய்தாலும் இது ஒரு அரசு தொழில் என்றே வைத்து கொள்ளலாம். கோச்சாரத்தில் சனி ராகுவை கடக்கும் போது அரசு தொழில் செய்து கொண்டிருந்த காரணத்தினாலே அந்த தொழில் போய் வேறு தொழில் வந்துவிடும். ஏனென்றால் ராகுவிக்கும் சூரியனுக்கும் ஒத்து வராது. அதனால் அந்த தொழில் இல்லாமல் போயிடும்.
அப்போ வேறு என்ன தொழில் வரும்? இந்த மாதிரி ஜாதகத்தில் நாங்கள் என்ன செய்யணும் என்றால், சனிக்கு திரிகோணத்தை நாங்கள் விட்டுட்டு மூன்று ஏழு பதினோராம் வீடுகளை பார்க்கணும். அதாவது எதிர் திசை. அப்போது சனிக்கு எதிர் திசையில் யார் யார் இருக்கிறார்கள்? மூன்றில் யாரும் இல்லை, ஏழில் யாரும் இல்லை, பதினொன்றில் கேது இருக்கின்றார். அப்போ கேது சார்ந்த தொழில் அவர் செய்யலாம். அப்போ இங்கே தொழில் மாற்றம் என்பது ராகுவை கடக்கும் போது, மீண்டும் ஒரு தொழில் வருவது கேதுவை சேரும்போது. அப்போ தொழிலை நிர்ணயம் பண்ணும்போது சனியோடு எத்தனை கிரகங்கள் தொடர்படுகிறதோ அத்தனை தொழிலை அவர்கள் செய்வார்கள். ராகு என்பவர் எல்லாரையும் விழுங்கக்கூடிய கிரகம். ராகு காலனை குறிப்பவர், நம்ம கர்மாவை தீர்மானிக்கக்கூடியவர். நம்ம கர்மாவை தீர்மானிக்கக்கூடியவர் ராகுதான். சுக்கிரனுக்கு மட்டும் கொஞ்சம் ஒத்து போவார். ஏனென்றால் சுக்கிரன் ராகுவினுடைய குரு. அதுக்காக சுக்கிரனோடு ராகு சேர்ந்தால் சுக்கிரன் மனைவி ராகு சேர்வதால் மனைவிக்கு சாவே இல்லை என்று நினைக்கக்கூடாது. இங்கேதான் ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அனிமேஷன் இன் அனிமேஷன், அதாவது உயிர் கொடுத்தால் பொருள் வராது, பொருள் கொடுத்தால் உயிர் வராது. அதனால் சுக்கிரன் ராகு சேர்ந்த ஜாதகங்களில் பார்த்தீங்கன்னா மாடி மேலே மாடி மேலே அதாவது வீடு கட்டுவார்கள். பணம் நிறைய இருக்கும், ஆனால் அவங்களுக்கு ஆயுசு குறைந்து போயிடும். ஏழாம் அதிபதி ஐந்துக்கு வந்த இந்த ஜாதகர்களுக்கு பார்த்தீங்கன்னா அற்ப ஆயுளாக இருக்கும். அதாவது முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு வயதை அவர்கள் தாண்டுறதில்லை. இந்த அமைப்பு இருந்து கல்யாணம் ஆகாமலே சில பேர் இறந்து போயிடுறாங்க. அவங்கள பற்றி நமக்கு கவலை இல்லை. கல்யாணமாகி குழந்தை இல்லாமல் இறந்து விட்டால் மனைவி கஷ்டப்படணும். ஒரு ஏழை குடும்பத்துக்கு இரண்டு பிள்ளைகள் இருந்து இறந்தால் என்ன செய்வது? ஒரு ஏழை குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு பிள்ளைகள் இருக்கின்றது. தந்தை இறக்கின்றார், இரண்டாவது பிள்ளை பிறந்ததன் தந்தை இறக்கின்றார். அப்போ என்ன செய்வது? இந்த ஒரு சமுதாய நோக்கத்தை மனதில் வைத்து கொண்டு ஜாதகம் பார்க்க வேண்டும். இப்போ இங்கே என்ன செய்கின்றோம்? சூரியன் சூரியன் வந்து குழந்தைகளை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம், குருவும் குழந்தைகளை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம். காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடத்த அதிபதியும் ஒன்பதாம் இடத்த அதிபதியும் இருவருமே குழந்தைகளை நிர்ணயிக்கக்கூடிய கிரகங்கள். நாடியின் அடிப்படையில் குருவிற்கு ஐந்திலோ சூரியனுக்கு இரண்டிலோ குருவிற்கு இரண்டிலோ கிரகங்கள் இருந்தால் அத்தனை குழந்தைகள் பிறக்கும் என்பது விதி. சூரியனுக்கு இரண்டில் கிரகமே இல்லை என்றால் என்ன செய்வது? சூரியனுக்கு இரண்டில் கிரகமே இல்லாமல் போய்விட்டது, குருவிற்கு இரண்டில் இருக்கலாம் இல்லையா? இதிலும் ஒரு டெக்னிக் பாயிண்ட் என்னென்றால், குருவிற்கு இரண்டாம் இடம் காலியாக இருந்தாலும் துலாத்தில் இருக்கும் கேதுவை இங்கே கொண்டு போடலாம் இல்லையா? அப்போ துலாத்தில் உள்ள கேதுவை மிதுனத்தில் கொண்டே போடலாம்.
ராகு கேதுக்கள் யார் வீட்டில் இருக்கின்றார்களோ அந்த வீட்டுக்குரியவரின் பலனை கொடுக்கின்ற சக்தி அவர்களுக்கு இருக்கிறது. அப்போ கேது மிதுனத்துக்கு போனால் புதனாக மாறுகின்றார். அப்போ குருவிற்கு இரண்டில் ஒரு கிரகம் இருப்பதனால் அவருக்கு கண்டிப்பாக ஒரு குழந்தை பிறக்கும். அதாவது நாம் இங்கு கூறுவது சூரியனுக்கு இரண்டில் கிரகங்கள் இல்லை என்று வைத்து கொண்டால் இந்த மாதிரி போடலாம். சூரியனுக்கு இரண்டில் கிரகம் இல்லை என்றால் வேறு எங்கேயாவது இருப்பதை கொண்டு வந்து போடலாம். இதை இன்னொரு கண்ணோட்டத்தில் பாருங்கள். இந்த புதனும் செவ்வாயும் இங்கில்லை, ஆனால் ரிஷபத்துக்கு சூரியனை கொண்டு வந்து போடலாம் இல்லையா? ஏன்? கன்னிக்கு ரிஷபம் திரிகோணம். இப்போ புதனும் செவ்வாயும் அங்கில்லை, குரு மட்டும் இருக்கின்றார் என்றால் ஒரு குழந்தை பிறக்கும் என்று சொல்லலாம். ஆனால் இங்கு ஒரு குழந்தை பிறந்தாலே இங்கு ஆபத்தாக மாறிவிடுகிறது. இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய் மற்றும் சூரியன், கடகத்தில் கேது மற்றும் புதன், கன்னியில் சனி, விருச்சிகத்தில் சந்திரன், மகரத்தில் ராகு. புத்திசாலித்தனத்தை குறிப்பவர் புதன். அவரின் வீட்டில் சனி இருக்கின்றார். மூளையோடு சம்பந்தப்பட்ட யோசித்து செய்யக்கூடிய ஒரு தொழிலில் இவர் இருக்கின்றார் என்று சொல்லலாம். கன்னி ராசியின் அதிபதியான புதன் மோட்சத்தை குறிக்கும் மற்றும் நீதியை குறிக்கும் கேதுவுடன் இருக்கின்றார். மனதையாளும் சந்திரன் கேது புதனோடு தொடர்பு, அதாவது சட்ட விவகாரங்கள் மூலம் லாபம் பெறுகின்றார் என்று சொல்லலாம். முதலில் சனி சந்திரனை தொடுகின்றார், அதன் பின் ராகுவை தொடுகின்றார். இங்கு நிதியை குறிக்கும் கிரகங்கள் ராகு மற்றும் கேதுவுக்கிடையே இருக்கின்றன. தொழிற்காரகன் சனி மற்றும் சந்திரன் ராகு கேது அச்சுக்கு வெளியே இருக்கின்றன. அவர் வெளிநாடுகளில் தனது வாழ்வாதாரத்தை கழிக்க வேண்டும் என்பதை இது காட்டுகிறது. சனி தொழிலை குறிக்கிறது, சந்திரன் இயக்கத்தை குறிக்கிறது, ராகு பெரிய என்ற அர்த்தத்தை கொடுப்பவர், சுக்கிரன் நிதியை குறிப்பவர். அப்போ அவர் வெளிநாட்டில் தொழில் செய்ய வேண்டும் என்பதை இது காட்டுகிறது. சனியும் நண்பனின் வீட்டிலிருந்து வலுப்பெறுகின்றார். குருவிற்கு நேரேழு சந்திரன் வலிமை இழந்திருந்தாலும் குருவின் தொடர்பால் சந்திரன் வலிமை அடைகின்றார். ராகு இங்கு பெரிய எனும் அர்த்தத்தை கொடுப்பவர். இங்கு சனியோடு தொடர்புடைய ஜாதகராகிய குரு வெளிநாட்டில், அதாவது பெரிய ஒரு நாட்டில் கௌரவமான மரியாதையான ஒரு தொழிலை செய்கின்றார் என்பதை இந்த அமைப்பு காட்டுகிறது. புதன் சனிக்கு பதினொன்றில் இருப்பதால் அவரோடு கேதுவும் சேர்ந்திருப்பதால் சட்டம் நீதி சம்பந்தமான விடயங்களில் மிகவும் எக்ஸ்பர்ட்டாக இருப்பார் என்று சொல்லலாம். சனி அவரது கர்மாவை குறிக்கின்றது. மனதை ஆள்பவர் சந்திரன். ராகு மற்றும் கேது அச்சுக்கு வெளியே இருக்கின்றார்கள். இது இந்த ஜாதகர் வெளிநாட்டில் மிகவும் செழிப்போடு இருப்பார், வாழ்வார் என்பதை இந்த அமைப்பு குறிக்கிறது என்று சொல்லலாம்.